பொறுத்திருங்க நானும் வாரேன் வேணாயா வீராப்பு. ஓய். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன். பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன். வேணாயா வீராப்பு ஓனே நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாயா வீராப்பு ஓனே நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்டாகாது, ஒரு மந்தல கட்டி நேக்கா எங்கையும் போகாது. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்டாகாது, ஒரு மந்தல கட்டி நேக்கா எங்கையும் போகாது. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன் வேணாயா வீராப்பு. இறுக்கி புடிச்சு இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்குதையா வயசு புள்ள. இறுக்கி புடிச்சு இழுக்குதையா மனசுக்குள்ள, அந்த சுகத்தை நினைச்சு தவிக்குதையா வயசு புள்ள. சங்கதி ஒன்னா ரெண்டா ஜாதகம் பாப்பம் கொண்டா, குத்தக்க பார்த்தாக்கா சொந்தமில்ல, கோபத்தை பார்த்தாக்கா குந்தமில்ல. சிலுத்துக்கிட்டா சிலுத்துக்கங்க, சிரிக்கியத்தான் அணைச்சுக்கங்க. கொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரேன் வேணாயா வீராப்பு. பாக்கு வெத்தலை மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, நல்ல பவள மல்லிகை பூவெடுத்து தொடுக்கட்டுமா? பாக்கு வெத்தலை மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா, நல்ல பவள மல்லிகை.
பூவெடுத்து தொடுக்கட்டுமா? உன்னை நான் புள்ளி வச்சேன், ஊருக்கே சொல்லி வச்சேன். வாங்க நான் உன் மாலை வாங்க போறேன், தாங்க நான் உன் மாலை தாங்க போறேன். பொறுத்த முன்னா பொறுத்தமையா, மனசில் என்ன வருத்தமையா, பொடி நடையா போறவரை பொறுத்திருங்க நானும் வாரேன். வேணாயா வீராப்பு, உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்டாகாது, ஒரு மந்தல கட்டினே எங்கேயும் போகாது. ஓ அத்திரி பத்திரி பாச்சா எங்கிட்டாகாது, ஒரு மந்தல கட்டினேக்கா எங்கேயும் போகாது. பொடி நடையா போறவரை பொறுத்திருங்க நானும் வாரேன். வேணாயா வீராப்பு. சாராயம் குடிக்கலன்னு சத்தியந்தான் செஞ்சி ஐயா, சாராயம் குடிக்கலன்னு சத்தியந்தான் செஞ்சி ஐயா.
என்ன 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 என்ன? ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே உள்ள போய் படுத்துக்கையா.
அதானே அதானே முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உழைச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா. ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. அடி உள்ள என் உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான், அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் எங்க அண்ணன் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் குடிச்சேன்.
ஆமா, அன்னைக்கு சிக்கன் எல்லாத்துக்கும் காரணம் நீ.
அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. அடி என்ன திமிரு, என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன்.
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி. உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி.
யார் தான் கடன்படல?
உன்னை அசிங்கமா திட்டி திட்டி, உன்னை அசிங்கமா திட்டி திட்டி, இன்னும் ஆட்ட சத்தியமா இன்னும் ஆட்டங்களைய இந்த புத்தி. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க.
எதுக்கு?
குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
போமா போமா.
கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடிமேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அடி புள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து, அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா, என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்பவே வாரு. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்பவே வாரு.
இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும்.
என்ன என்ன என்ன
இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும்.
போயிருச்சு போயிருச்சு.
இனி இனி இனியே உறவோ ஒவ்வொருவோ, இனியே உறவோ ஒவ்வொருவோ இந்த மேடையோட இத்தோட விட்டு போகும். கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானால புருஷனு தான் பொறுமையா போறேன். நீ கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானால புருஷனு தான் பொறுமையா போறேன். நீ புல்லானால புருஷனு தான் பொறுமையா போறேன்.
எங்க இளைஞர் மன்றம், எங்க இளைஞர் மன்றம் வாழுகின்ற இது பெரியார் நகர் சீமையடி.
சரி சரி,
எங்க இளைஞர் மன்றம் வாழுகின்ற இது பெரியார் நகர் சீமையடி.
அதனால என்ன?
இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்க பேசுனாக்கு, இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள உன்னை வெட்டி போடு வண்டி.
கிணறு இருக்கா? சரி, என்ன பண்ணுவீங்க?
அடி புருஷங்காரன் பக்கம் வந்த கைய வாங்குற, புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கு ஒரு அளவு உண்டு எரிபருத்தா நானும் மண்டு.
என்னது என்னது என்னது?
எதுக்கு ஒரு அளவு உண்டு எரிபருத்தா நானும் மண்டு.
அப்படி பொறுக்காம என்ன பண்ண போற?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்ரு கோட்ரா இருக்கும்.
கோட்ரு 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 மட்டும் இல்லை மாம்சே, ஆஃபு ஃபுல்லு கட்டிங்கு ஓல்டு மங்கு சாராயம் rum gin whisky vodka 5000 10,000 Maruti Napoleon Royal Royal Palace அக்வாடு 48 குவாட்ரு பீரு எல்லாம் வேணுமா?
குடிக்கிற எனக்கே இவ்வளவு பேர் தெரியல, உனக்கு எப்படிமா தெரியும்?
எல்லாம் ஒரு மனப்பாடம் தான்.
இப்படி சரக்கு யாருக்கடா கொடுப்போம்? மொத்த சரக்கையும் ஒத்தாளா குடிப்போம், அவனுக்கே கொடுப்பில்ல. என்ன கொடுத்தாலும் என்னத்தை கொடுத்தாலும் அவன்கிட்டே கொடு.
உங்களுக்கு தானா? உங்களுக்கு தான் வேணுமா?
ஆமா ஆமா.
எடுத்தாடி விளக்க மாத்த,
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? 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 குடிக்கலாம். அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. குடிக்கலாம். நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள்னு குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநா தேவைன்னு குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டேன் வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம் தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த இழுத்து விடுறேன் நான் ரெண்டு. வாய வாயா வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு. வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு. வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உன் மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன். அடி உன் மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன். குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் இனி இவன் ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன்.
சரி.
அடி இன்னும் எதுக்கடி கோவம் என எதுக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என எதுக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என எதுக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என எதுக்கடி நான் பாவம்.